முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ வேண்டாம் என்று உன் துணையை வெறுத்த பிறகுதான் இது நடக்க வேண்டும் என்று இருந்திருக்கின்றது. யார் தடுத்தாலும் இது நிற்கவே நிற்காது தங்கமே. நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாகத்தான் இருந்தீர்கள். இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுக்குள்ளே வந்து கொண்டு இருந்தது. அதனால் உன் துணையை நீ அடியோடு வெறுக்க ஆரம்பித்து விட்டாய். நீ வேண்டாம் என்று வெறுத்த பிறகுதான் உன்னுடைய துணைக்கு புத்தி வந்து இருக்கின்றது தங்கமே. தவறான மனிதர்களோடு போராடுவதை விட சரியான மனிதர்களோடு அனுசரித்து போவதே சிறந்தது. அர்த்தமற்ற வார்த்தைகளை விட அர்த்தமுள்ள மௌனமே சிறந்தது. நீ மௌனமாக இருப்பதனால்தான் உன் துணைக்கு இப்பொழுது புத்தி வந்து இருக்கின்றது தங்கமே. நிச்சயம் உன்னுடைய மௌனமே அவருக்கு ஒரு சிறந்த மருந்தாக இப்பொழுது இருந்தது. நீ வெறுத்த பிறகு அவருக்கு எங்கேயும் செல்ல முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கின்றார். நீ இத்தனை நாட்களாக பேசி பேசி வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டு இருந்தாய். இப்பொழுது நீ பேசாமல் இருப்பதையே அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் இன்னும் சிறு நாட்களில் தானாகவே அவர் மனம் மாறி விடுவார் தங்கமே. யார் தடுத்தாலும் இது நிற்கப் போவது இல்லை. உனது மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே தங்கமே. தாமதம் ஆயினும் என்றும் தர்மமே வெல்லும். நிச்சயம் என்னுடைய செல்ல குழந்தை நல்ல வழியில்தான் செல்கிறார். அவளுக்கு எந்தவித கஷ்டத்தையும் நான் கொடுக்க விரும்பவில்லை. உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனைகளை என்னிடம் விட்டுவிடு தங்கமே. எல்லாம் விரைவில் சரியாகிவிடும் என்று ஆழமாக மனதில் சொல்லிவிட்டு மன நிம்மதியாக இரு. கூடிய விரைவிலே உன் துணை மனம் மாறி உன்னுடன் வருவார். நீ வெறுத்த பிறகுதான் அவருக்கு மனது என்று ஒன்று இருப்பதே தெரிந்து இருக்கின்றது. நீ இன்று அதை நிச்சயம் உணர்ந்து இருப்பாய். இன்று முக்கியமான ஒரு சுமையை நான் உனக்கு குறைத்து தந்துள்ளேன்.
நான் உன்னுடன் பேசுவது இல்லை என்றாய். அந்த நேரமே உன் கண் முன்னே வார்த்தை வடிவில் நான் வந்தேன். நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலகியதே இல்லை தங்கமே. உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். உன்னையும் உன் துணையையும் காப்பதே என்னுடைய கடமை. ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.